ஹாய், பார்ட் டூ விலாக்ங்க, pregnancy இது. ஸோ என்னென்ன சாப்பிடக்கூடாது, என்னென்ன சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு முக்கியமான தகவல். அதாவது சின்ன வெங்காயம்ங்க. இதில் எல்லாருக்கும் தெரிஞ்ச பயன்கள் நிறைய இருக்கலாம், தெரியாதது நான் இப்போ சொல்ல போகிறேங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த சின்ன வெங்காயத்தில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. பாருங்கள், நான் எண்ணி காமிச்சிட்ருக்கேன். அதாவது அஞ்சு வெங்காயம் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க கைக்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் பொருந்துகிற மாதிரி எடுத்துக்கணும். இதை வந்து நாற்பத்தி எட்டு நாளுங்க. எதுக்கு இது சாப்பிட சொல்கிறேன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்களை கரைச்சி நம்மளுடைய வந்து பெருக வைக்கும். அதாவது கருமுட்டைன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து பெருக வச்சு நம்மளுக்கு சீக்கிரமாக pregnancy ஆகிறதுக்கு இது ஒரு முக்கியமான முக்கியமான பொருளுங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம் ஆனியன் பற்றி நிறைய பெனிஃபிட்ஸு. ஆனால் இந்த பெனிஃபிட்ஸு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நிறைய பேர் பெண்கள் எவ்வளோ பேர் கண் கலங்கிட்டு இருக்கீங்க, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பாக இதை நான் சொல்கிறேன். இது எல் நிறைய பொருள் இருக்குது, அதில் இம்பார்ட்டண்ட்டான ஒரு பொருள் இந்த சின்ன வெங்காயத்துக்கு அதிகமான சக்தி இருக்குங்க. ஸோ நாற்பத்தி எட்டு நாள் வெறும் வயிற்றுல நீங்கள் பல்லு தேய்ச்சிட்டு வந்த உடனேயே, அது க லேடியாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும், அதாவது ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே கண்டிப்பாக நாற்பத்தி எட்டு நாள் இந்த சின்ன வெங்காயத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வர்றனால உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு மந்த்து உங்களுக்கு தெரியும் அதோட எவ்வளோ ஒரு நான் சொல்கிறேன் கான்ஃபிடென்ட்டான்னு சொல்லிட்டு நூறு சதவீதம் உண்மை உண்மை உண்மைங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வெங்காயத்துக்கு அதிகமான தன்மை இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய பேருக்கு நான் சொன்ன பெஸ்ட்டு ரெமிடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயங்க. ப்ளீஸ் எனக்காக ஒரு முறை இந்த வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்க நீங்கள் நெய்யில் வதக்கியோ இல்லை எண்ணெயில் வதக்கியோ இல்லை நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ கண்டிப்பாக அது உங்களுடைய ஆப்ஷன்ஸுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து இதை ஒரு முறை எனக்காக ஒரு கூட பிறந்த சகோதரி சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு எனக்காக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ ஹாஸ்பிட்டல் எவ்வளோ கோடி கொடுத்து நீங்கள் செலவு பண்ணியும் உங்களுக்கு லட்சம் கொடுத்து செலவு பண்ணியும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, என்கிட்ட காசே இல்லை நான் ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இதை ஒரு பொருளை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஒரு நாளும் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அது நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சாப்பிடுங்க. இது சாப்பிட்றனால நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்கள், அதாவது கர்ப்பப்பையில் இருக்கிற நச்சுக்கள், விந்துக்களில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாமே இறந்த செல்கள் எல்லாம் கழிவுகள் எல்லாம் வெளியேறி புது செல்கள் உருவாகி புதிய கர்ப்பப்பையாக உருவாகி நம்ம கர்ப்பப்பையில் ஒரு அழகான சுத்தமான ஒரு குழந்த பிறக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் அந்த கர்ப்பம் தரித்து அந்த குழந்தைய பெற்றெடுத்த அப்புறம் நீங்கள் அந்த குழந்தைய மோந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் ஸ்மெல் தான் வரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரெ எஃபெக்டிவான ஒரு ரெமிடிங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பலன் அடைஞ்ச உடனே அடுத்தவங்களுக்கும் இதை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்காக சிஸ்டர்ஸாக நினச்சி நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களை யாரெல்லாம் கிண்டல் பண்ணுறாங்களோ, உங்களை யாரெல்லாம் கோபம் மூட்டி எரிச்சல் படுத்துகிறாங்களோ, உங்களை யாரெல்லாம் இன்சல்ட்டாக பேசுனாங்களோ, எந்த விசேஷத்துலேயும் உங்களால் கலந்துக்க முடியாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் கண் கலங்கி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு இந்த ஒரு பொருள், அதாவது உணவு தாங்க இது. நம்மளுக்கு ஆதி காலத்தில் உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எந்த மருந்தையும் நாடி போகாமல் இந்த ஒரு பொருளை நாற்பத்தி எட்டு நாள் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் தயவு செய்து இப்போயே போய் வாங்கிட்டு வந்துட்டு, இப்போ இந்த சீசனில் வெங்காயம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம எவ்வளவோ லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில்னு செலவு பண்ணுறோம். அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா செலவு பண்ண மாட்டிங்களா? போய் ஓடி போய் இப்போயே வாங்கிட்டு வந்துட்டு இந்த வெங்காயத்தை வீட்டில் ஸ்டாக்காக வச்சுக்கோங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. உங்கள் நச்சுக்கள்லாம் வெளியேறி உங்கள் கர்ப்பப்பை உங்கள் உடல் உறுப்பு எல்லாமே தூய்மை அடைந்து புதிய ஒரு உயிர், நல்ல தூய்மையான ஒரு உயிர் இந்த உலகத்தை இந்த சந்ததி வந்து உருவாக போது நம்பிக்கையோடு பாசிட்டிவ் எனர்ஜியோடு ப்ரேயர் பண்ணிவிட்டு இதை நீங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட ஒரு அழகான ஒரு குழந்தை செல்வம் உங்களுக்கு இந்த உலகத்தில் கிடைக்க போகுதுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்களும் ஒரு அப்பா அம்மாவாக மாற போகிறீங்க. நம்பிக்கையோடு இதை சாப்பிடுங்க. கண்டிப்பாக இதோட பலன் உண்மைங்க கிடைக்கும். இந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் இப்பொழுதே முடிக்கிறேன். ஸோ இப்போயே ஓடி போய் உடனே வாங்கிட்டு வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்டில் கமெண்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணிக்கோங்க. Thank you. மறுபடியும் நல்லது ஒரு வீடியோவில் நாளை சந்திப்போம். பாய்.